கும்பராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட சனி பயிற்சி எப்படி அமைய போகுது?
நம்ம சனி பெயர்ச்சி பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம்? கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் சனி பகவான் அதிகமாக குழப்பத்தை கொடுக்க மாட்டார், கெடுதல் பண்ண மாட்டாருன்னு சொல்லுவோம். இருந்தாலும் குழப்பத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை, கெடுதல் பண்ணினார் அப்படிங்கிறது உண்மை, உலக அனுபவங்களை வந்து அதிகமாக கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை, உங்களுடைய தகுதிக்கு மீறி தாறுமாறான குழப்பங்கள் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி உண்மைகளுக்கு மேலே
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட ராஜயோகம் டிவியில உங்களுக்கு சனி பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல உங்க மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பயிற்சியில எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபா இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்துல கவனமா இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள இருக்குல்ல. உங்க சார்பா அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நம்மளோட கும்பராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட சனி பயிற்சி எப்படி அமைய போகுது?
அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதே சனி பகவான் கும்ப ராசியில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் தான் இதே சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் கும்ப ராசிக்கு கடந்த ஐந்து வருஷமாக ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருந்தது. வாட்டி வதைத்த காலங்கள் ஓரளவு குறையக்கூடிய ஒரு பயிற்சியாக சனி பயிற்சி அமையப்போகுது. அதுவும் கடந்த காலங்களில் ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து தேவையில்லாத குழப்பத்தை, வழக்கமான வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த ஜென்ம சனி உங்களிடமிருந்து விலகி கும்பராசிக்கு அடுத்து வரக்கூடிய காலங்கள் பாத சனியாக அமையப்போகுது. பாத சனி அப்படிங்கிறது வந்து கஷ்ட காலங்கள் முழுவதுமாக மாறுது அப்படிங்கிறத விட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை இஷ்டமாக கஷ்டப்படக்கூடிய பக்குவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதிக கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் காப்பாற்றக்கூடிய, அந்த கஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்களே தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதியை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சனி பயிற்சி அமையப்போகுது. கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பாத சனி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால பக்குவமாக நிதானமாக தேவையில்லாமல், அதாவது சுறுசுறுப்பு அப்படிங்கிற பேரில் அவசரப்படுறது, தானம் செய்யறதுல வந்து நிதானம் இல்லாமல் செயல்படுறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் வந்து உங்களுக்கு நீங்களே தடைகளை ஏற்ப ஏற்படுத்தியிருப்பீங்க அல்லது தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு. ஆனால் அதையெல்லாம் மீறி தகராறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வரலாறு படைக்கக்கூடிய, தகராறே இல்லாத வரலாறு படைக்கக்கூடிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சூழலில் இந்த ஜென்மச்சனி விலகுது அப்படிங்கிறது கும்ப ராசிக்கு சந்தோஷமான விஷயம். நம்ம சனி பெயர்ச்சி பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம்? கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் சனி பகவான் அதிகமாக குழப்பத்தை கொடுக்க மாட்டார், கெடுதல் பண்ண மாட்டாருன்னு சொல்லுவோம். இருந்தாலும் குழப்பத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை, கெடுதல் பண்ணினார் அப்படிங்கிறது உண்மை, உலக அனுபவங்களை வந்து அதிகமாக கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை, உங்களுடைய தகுதிக்கு மீறி தாறுமாறான குழப்பங்கள் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி உண்மைகளுக்கு மேலே உண்மையான ஒரு உண்மை அல்லது நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவில் ஓரளவு உங்களுடைய கவலைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஓரளவு நிறைவேறக்கூடிய அளவுக்கு கவலைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து பாத சனியாக இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியை பொறுத்தளவுக்கு பாத சனி அப்படிங்கிறது என்ன பண்ணும்? அதாவது மற்றவரால் செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களை முன்னின்று எடுத்து நடத்தி செய்து காட்டக்கூடிய பக்குவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இது நாள் வரையில் பட்ட அனுபவங்களை வச்சுக்கிட்டு அந்த அனுபவத்தின் மூலமாக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பயணங்களை வாட்டமில்லாமல் நடத்தக்கூடிய பக்குவத்தை கும்பராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பிரிவு வந்துன்னு வைங்களே, அந்த பிரிவை கூட பரிவு என்ற அம்சத்தில் அன்பாக மாற்றக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய பக்குவத்தில் இந்த பாத சனி அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீண்ட நாட்களாக கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அதாவது ஆகா ஓஹோன்னு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அற்புதமான வகையில் திருமணம் நடக்கும். திருமண வாழ்வு அதை விட சுபிட்சமாகவே அமையும். ஒரு சில பேருக்கு கடந்த காலங்களில் திருமணமாகி புத்தர பேர் இல்லாமல் இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையும். எதனால் இந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துக்கு மேலே அடுத்து ஒரு அறுபது நாளுக்குள்ள குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சாதகமான இடத்துல பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறதுனால புத்தர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்தர பேர் கிடைக்கக்கூடிய, அதுவும் ஆயுள் தீர்க்கமான புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்துட்டு இருக்கலாம். கடந்த காலங்களில் புத்தர பேர் இருந்து கூட பிள்ளைகள் வகையில் தேவையில்லாத தொல்லை இருக்குன்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லை இல்லாத தொல்லை இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் அந்த பிள்ளைகள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம்.
ஓகே சார், ஸோ கும்பராசி நேயர்களுக்கு சுப செலவுகள் ஆகும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அந்த செலவுகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு என்ன பரிகாரங்களும் தெய்வ வழிபாடும் பண்ணணும்?
பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் பாத சனியாக இருந்தால் கூட இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகபட்சமான நன்மைகளை சந்திக்கிறதுக்கு, நீங்கள் சிந்திக்க முடியாத நன்மைகளை சந்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனன காலத்தில் சனி பகவான் மூன்று அல்லது ஆறு அல்லது பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அளப்பெரிய நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அல்லது யார் ஒருவர் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாரோ அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான வாழ்க்கையை கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியில் நடக்கக்கூடிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இதுவெல்லாம் இல்லாமல் பொதுவாகவே எனக்கு வந்து நல்லது நடக்கலை, சனி பெயர்ச்சி ஆகி கூட என்னுடைய மனசில் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கோபுரத்தை பார்த்து வழிபாடு வச்சுக்கிறது. சாதாரணமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிறது உண்மைதான். அந்த கோடி புண்ணியத்தில் வந்து உங்களுக்கு தேடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்கு தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதனால் ஆலய வழிபாடு அப்படிங்கிறதுக்கு மேலே கோபுர வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் துயரங்களை தாண்டி உயரங்களை சந்திக்கக்கூடிய பக்குவம் நிச்சயமாகவே அமையும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், ஸோ இவங்க அதாவது கும்பராசி நேயர்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கறதுக்கு அவங்க நம்மளோட குலதெய்வ விருட்சத்தால ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாகவே. அதாவது குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குலதெய்வ பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்பட்டது அப்படிங்கிறத விட குலதெய்வ கோபுர சம்பந்தப்பட்ட வடிவில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை கையாண்டு அந்த சூட்சும குறியீடுகளோடு உருவாக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு உண்மையாலுமே குதூகலம் கொடுக்கக்கூடிய, எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு சில தன சேர்க்கைகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்கிறதுனால கும்பராசியை சேர்ந்த நீங்கள் இந்த பாத சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பக்குவமாக வாழ்க்கையை கையாளக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய, அல்லது பண சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய, அல்லது உங்களுடைய தேவைகள் அனைத்துமே வந்து தேவையான நேரங்களில் பூர்த்தியாகக்கூடிய அமைப்புகளை வந்து கோர்வையாக கொடுக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
நன்றி சார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி கும்பராசி நேயர்களோட பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள், அது மட்டும் இல்லாம குலதெய்வ விருட்சத்தால் அவங்க வாழ்க்கையில ஏற்பட போகிற நன்மைகளை பத்தி தெள்ள தெளிவா சொன்ன ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில தினம் தினம் பன்னிரெண்டு ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாம எந்தெந்த தெய்வத்தை நீங்க தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில அப்லோட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.